ஓகே பூஜா, சொல்லுங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அது அவகிட்ட தான் கேட்கணும்.
அதான்.
அப்பா ஃபர்ஸ்ட் நல்லா சமைச்சு கொடுத்தா அது ஃபுல்லா நான் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் வந்து காரம் அள்ளி
நான் பண்ணல. நான் ஆல்ரெடி பண்ண மிக்சிங்ல வந்து ஃபரீனாவும் புகழும் வந்து எக்ஸ்ட்ரா சில்லி பவுடர் போட்டு போயிட்டாங்க.
அப்பா ஒரு விஷயம், பூஜா எனக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்க. என்னன்னா எனக்கு வயித்து வலி ஏதாச்சும் வந்து வாந்தி ஏதாச்சும் வந்து நாளைக்கு எனக்கு ஷூட்டுக்கு போக முடியலன்னா எனக்கு ஒரு டே என்ன பேமெண்ட்?
ஒரு டே 2 lakhs Anshitha பேமெண்ட்டை கொடுத்துருவாங்க.
இவ்வளவு பேச்சு இந்த கால் போல் சாப்பிட்டதுக்கு தேவையே இல்லை.
நீங்க எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் இவ்வளவு கொடுத்துடலாம். வாயை ஓபன் பண்ணவே 1 கிலோ போகும்.
நீங்க வந்து ஹாஃப் பவுல் தான் சாப்பிட்டிருக்கீங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
Irfan and Qureshi.
ஐயா.
Qureshi, how was experience?
ஐயா, மகிழ்மதியில் 15,000 வீரர்களை வாளால் வெட்டி தள்ளி இருக்கிறேன். ஆனால் இந்த நூடுல்ஸை வாயில் தள்ள முடியவில்லை. என்னால் முடியவில்லை.
என்ன நடந்தது மாமா?
பாகு பாபா, இவன் என்ன செய்தான் தெரியுமா? நூடுல்ஸை உள்ள தள்ளி சாப்ஸ்டிக்கை வெளியெடுக்க வேண்டும். இவன் சாப்ஸ்டிக்கை உள்ளே தள்ளி நூடுல்ஸை வெளியே எடுத்தான். வெளியே எடுத்தான்.
அப்ப வந்து இர்ஃபான் உங்க கோமாளியே ஒத்துக்கிட்டாரு நூடுல்ஸ் சாப்பிடலன்னு.
உன்னுடைய கவுண்டருக்காக இங்க பார்த்தாயா?
அல்ல குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்க?
காமெடிக்காக இப்படி நான் மார்க் இழந்து.
பரவாயில்லைங்க, ரெண்டு குச்சியில ஒரு குச்சி தான் இருக்கும், ஒரு குச்சி உள்ள போயிருச்சுங்க.
Okay, Qureshi and Irfan half bowl சாப்பிட்டிருக்கீங்க.
Sir Ganesh sir.
Ganesh Anna and Thangadurai
sir போகும்போதே தட்டி விடுறேன் சார், அதுல செதறி போச்சா அதை நீங்க உடனே அரை போல் போயிடுச்சு. இத பாருங்க சார், 2 போல் தின்னு இருக்கிறான் உள்ள, வயிறே வெளியே வந்துச்சு. கீழே என்ன போட்டோம்?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ
சார். இப்படி போட்டா கீழே போட்டதியா? அப்படியா போட்டேன் நாங்க.
ஜோயா அண்ட் ராமர் அண்ணா.
பரிசா ஏன்ட்ட கொடுங்க, பண்ணது நான் தான்.
ஒரு கொடுத்த ஒரு பவுல் கூட ஒண்ணுமே சாப்பிடல.
ஐயா, ரெண்டு குச்சியில ஒரு குச்சி உள்ள இருக்கு. எனக்கு ஹாஃப் டே பெர்மிஷன் வேணாம், பாத்ரூம் போக வேண்டிய சூழ்நிலை.
நீங்க நூடுல்ஸ் சாப்பிடாம குச்சி ஏன் சாப்பிட்டீங்க?
குச்சியை தானங்க உள்ள தள்ளுறாங்க. சாப்பிடாடா, என்னடா அமுக்கடா அப்படின்னு அமுக்குறாங்க உள்ள.
மாப்ள, மனுஷனுக்கு மஞ்ச காமல வந்து பாத்திருப்பீங்க, இவ நூடுல்ஸுக்கு மஞ்ச காமல வந்த மாதிரி இருந்துச்சு இவ பண்ண நூடுல்ஸ்.
பாத்தீங்களாங்க, ஒரு டேஞ்சர் ஜோன் வந்து ஒரு கவுண்டர் அடிக்கிற அளவுக்கு அவங்க சமைச்சிருக்காங்க.
எனக்கு 3 தான் பிடிக்கும்னு சொன்னேன், எல்லாம் 3 போட்டுக்கோ சொன்னா எல்லாமே நான் 3 போட்டாச்சு. 3 போட்டு இவ சாப்பிட்டே இருந்தா.
இதுவா? இல்ல
இல்ல
3னா 3 மசாலா.
மூணுப்பா.
மூணு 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 மூணு.
கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, செருப்படி.
எல்லாம் 3 பிஞ்சு. இது 3 பிஞ்சு பிஞ்சு, 3 ஸ்பூன் கூட இல்ல, 3 பிஞ்சு.
பிஞ்சு இல்லம்மா, அது முத்தந்துமா.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். ப்ளீஸ் don't லாஃபிங்.
ஓகே,
இருங்க இருங்க. நான் 3 பிடி இப்படி பிஞ்சு, 3 பிஞ்சு போடுங்க. ஒவ்வொன்றுலயும் 3 3 போட்டுக்கிட்டு வாங்க, பக்காவா இருக்கும். நான் அதுல சமையல்ல கலை தேர்ந்தவன்.
அத பாத்துட்டு எல்லாம் நீ சமையல் யாரு
சொன்னேங்க. நான் போயிட்டு முட்டை எடுத்துட்டு வாடா. அட என்னடா நிக்கிறேன், போய் முட்டை எடுத்துட்டு வாடா அப்படின்னாங்க. நான் போய் 3 முட்டை எடுத்து.
அதுக்கு முன்னாடி ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
சொல்லுங்க.
எல்லாரும் வந்து கமெண்ட் போட்டுருச்சு, ஐயே அப்படி. அப்ப நான் ஐயோ என்ன பண்ணணுமா, சரி முட்டை எடுத்துட்டோம். அத சொல்லலையா?
அதான் சொல்லிக்கிறது, நீங்க வந்துட்டீங்க.
நல்ல நகைச்சுவை.
அண்ணா, உங்களுக்கு சீஸ் எல்லாம் போட்டு ஸ்பெஷலா பண்ணி கொடுத்தாங்கண்ணா.
இங்க பாரு ஷெஃப், நான் ஃபர்ஸ்ட் பண்றது காரமான நூடுல்ஸ். அது எடுத்துட்டு வேணும் காரம் இல்லாத நூடுல்ஸ் பண்ணி அது பேலன்ஸ் பண்ணி சீஸும் எக்கும் ஆட் பண்ணி எடுத்து தரட்டுமா?
ஹலோ, நீ பண்றதை நான் சாப்பிடுற அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது.
வந்து டேஸ்ட் பாருங்க.
ஓகே, ஜோயா அண்ட் ராமர் அண்ணா 2 பவுல் வாங்குனீங்க, ஒரு பவுல் தான் சாப்பிட்டிருக்கீங்க.
அப்பா, நான் சாப்பிட்டே இல்லையோ, இவன் ஒரு ஒரு ஃபுல்லா தின்னி வந்திருக்கான்.
நான் எல்லா டேபிளையும் சாப்பிட்டேன். வசந்த் சூப்பரா பண்ணிருந்தாரு, பிரியங்கா நல்லா பண்ணாங்க, இர்ஃபான் நல்லா பண்ணாங்க.
ஏன் நல்லா பண்ணாங்க?
உங்க டேபிள பத்தி தான் கேக்குறோம்.
என்னோட டேபிள்ல வியாபாரம் ஆகல ஷெஃப்.
வியாபாரமா?
So Divya Duraisamy and Sunitha, thank you so much.
அது ரெண்டு வாய்.
நீங்க ஒரு பவுல் கூட முடிக்கல.
Thank you.
Thank you.
Thank you அப்பா.
பிரியங்கா சரத் வாங்க. No, actually what is the advantage round?
அதை வந்து யாரு அதிகமா அந்த போலை சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு. இவன் சரத் வந்திருக்கான், நல்ல ஒரு அமேசிங்கான கோமாளி செஞ்சா, அவனுக்காக நான் சூப்பரா பண்ணியும் கொடுத்தேன். ஆனா எங்க இல்ல சார், Funny guy.
பண்ணி கொடுத்தீங்களா? ஏன்? மாடு கொடுக்கறதானே, ஆடு கொடுக்கறதானே?
Okay. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, ஃப்ரண்ட்ல ஒரு காண்டாம் இருக்கும், 2 பால் வாங்கி சாப்பிட்டதை பார்த்தோன்னே ஓகே இது வேலைக்கு ஆகாது, இன்னைக்கு நம்ம ஜெயிக்க போறது கிடையாதுன்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அது வரைக்கும் நாங்க ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணாம வந்து
ஒரே ஒரு பதிவு, நாங்கள் அனைவரும் வாயில் சாப்பிட்டோம். இவள் வாயில் கொஞ்சம், மூக்கு ஓட்டையில் கொஞ்சம், காது ஓட்டையில் கொஞ்சம்.
ஆமா.
தயவு செய்து இவளுக்கு அட்வான்டேஜ் அரக்கி என்ற பெயரை கொடுங்கள்.
பிளஸ் எங்க முன்னாடியே இருக்கா, அது எனக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. சோ இதுக்கு மேல இந்த டாஸ்க் வேலைக்கு ஆகாதுன்னு
அதனால இந்த அட்வான்டேஜ் எங்களுக்கு அட்வான்டேஜ்
நாங்க எங்களுக்கு அட்வான்டேஜா மாத்திக்கிட்டோம்.
அக்ஷய் கமல் அண்ட் புகழ் வாங்க.
ஆக்சுவலா ஐயா, சாப்பிடும்போது மச்சானுக்கு வேற இங்க அடி இருந்தாலும் மக்களை மகிழ் வைக்கணும்ன்றதுக்காகவே ஒரு போல் ஃபுல்லாவே சாப்பிட்டான் என் மச்சான்.
வாயை திறக்க வேண்டியதா இருக்கா?
ஏன் என்ன ஆச்சு அவனுக்கு சைடுல?
பாட்டு போட்டது நீ பேச வந்தா நித்திராத பாடு.
ஏய், ஓரமா மட்டும்
அதனால எப்ப எவ்வளவு மச்சான் சாப்பிட்டோம்? ஒரு முக்கா சாப்பிட்டோம். முக்கா பாக்ஸ் ஃபுல்லா சாப்பிட்டாச்சு.
செட்டப்பா என்ன பண்ணிருக்கானா, இவன் வாய் கிழிச்சிருக்கான்.
ஏய், செட்டப்பா உன் வாயை கிழிச்சிருக்கானா? சீ.
என் மன்னர் பசிக்கிறது என்று கேட்டான். ஒரு கை நூடுல்ஸை அள்ளி 1 கிலோமீட்டர் ஸ்பீடு வேகத்தில் ஓடி
வாயில் வைத்தான் அப்பா. வைத்த போது 4 விரல் உள்ளே போய் ஒரு விரல் மேலே வந்து.
அப்பா அப்படிதான் திரும்பி இருந்தான்.
ஆனால் இவன்
நான் இப்படி கிட்ட போகும்போது வேகத்தை குறைக்கலாம், திடீரென்று இப்படி திரும்பினான், குத்தி கிழித்து விட்டான்.
ஆனால் இவன் சொன்னது, மாமா நீ என் அருகில் இருக்கும் வரை என்னை கொல்லும் ஆண்மகன் பிறக்கவில்லை மாமா.
அவனே கொன்றுவானா?
எங்களுடைய சாப்பாடை நீ சுமப்பா என்று சத்தியம் செய்.
ஜோயா உன் குக்கு இல்லை என்று சத்தியம் செய். அப்பொழுது சுமப்பேன், சுமப்பேன், உங்களுக்காக எல்லாத்தையும் சுமப்பேன்.
ஓகே, சுஜிதா and Kemy வாங்க.
சுஜிதா அண்ட் கேனின்னு சொல்லுங்க. கெமில கேனி.
அப்ப பெரிய பணக்காரர் இருக்கறா?
இல்லப்பா, ஒரு சொத்தே அழிஞ்சது என்னால.
அப்ப அக்ஷய் கமல் நடு ரோட்ல வர்றது டவுட் இல்ல.
அக்கா பிரியங்கா அக்கா, இங்க உங்களுக்கு ஒரு தம்பி மட்டும் இல்ல, ஒரு தங்கச்சியும் இருக்கான்றது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
கண்டிப்பா. அவள அந்த தம்பி மட்டும் இல்ல, தங்கச்சியும் இருக்கா. தம்பி வந்து கொஞ்சம் டேஸ்டிங்காக பார்த்துட்டு அவன் சைடுல வச்சிருவான், அத்தனையும் அவன் தின்ன மாட்டான். இவன் என்ன இனோனே தெரியலடா எனக்கு, என்னன்னே தெரியல, என்னன்னே தெரியல.
பேல் பூரின்னு அந்த பூரிய 100 பூரி சாப்பிட்டா.
அதுதான் சொல்றேன்,
101பா.
101.
அவ ஒரு ஒண்ணு பண்றா, இப்படி பண்றா, லைட்டா இப்படி தள்ளிட்டு இப்படி ஒண்ணு ஒண்ணு, she is pushing it inside, அப்படியே என்னவோ பண்றா.
இல்ல, இடையில வந்து அவ டெக்னிக்கா யூஸ் பண்றா. எப்படி அவ ஜாகிங் போய்
ஏங்க, இப்படி சாப்பிட்டோம்னா கிட்னி கொஞ்சம் விலகும், அங்க ரெண்டு போகும்.
இப்ப அவ ஒரு 15 இட்லி சாப்பிடுறேன். நான்லாம் இப்ப பாத்தீங்கன்னா ஹாஃப் இட்லி தான் சாப்பிடுறேன்.
இல்ல, Kemy வந்து எப்படின்னா மாடு இருக்குல்ல, முதல்ல எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கும், அப்புறம் மெதுவா வந்து அப்படியே வந்து அரைச்சரைச்சு சாப்பிடு, அந்த மாதிரி ஏதோ பண்றான்னு நினைக்கிறேன்.
சார்.
சுஜிதா, நீ மாடு மேய்க்கிறவங்களா இந்த வீக்?
மாடு மேய்க்கிறவங்களான்னு கேக்குறா. ஏய்,
நீங்க சாப்பிட்டது வந்து 1.5 போல்.
ஆமா.
ஓகே, அடுத்தது வசி as well as Fareena, நீங்க ஆல்ரெடி முதல்லயே போயிட்டீங்க, சாப்பிடவே இல்லை.
Fareena.
சோ இன்னைக்கு அட்வான்டேஜ் டாஸ்க் வின்னர், அட்வான்டேஜ் அரக்கி கூப்பிடுற கெமியா அண்ட் சுஜிதா.
ஓகே, ரொம்பவே அழகா இந்த அட்வான்டேஜ் டாஸ்க் வின் பண்ணது சுஜிதா அண்ணி அண்ட் அட்வான்டேஜ் அரக்கி Kemy. ஓகே, சோ இன்னைக்கு சூப்பரா அட்வான்டேஜ் வின் பண்ண சுஜிதா அக்காக்கு நாளைக்கு சண்டே குக்கிங்ல ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் காத்துட்டு இருக்கு இந்த எலிமினேஷன் வீக்லன்றது ரொம்ப சூப்பரான விஷயம்.